வணக்கம் சிம்ராசி அன்பர்களே அக்டோபர் மாதம் உங்களுக்கு நிதி நிலைகளில் நல்ல ஒரு சிறப்பான மாதமாகவே அமையும் உத்தியோகம் மற்றும் வியாபாரத்தில் இந்த மாதம் ஒரு நல்ல கணிசமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமையும் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனம் தேவை நீங்கள் செய்கிற வேலைகளில் நல்ல ஒரு கவனம் வச்சு அதை நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஈடுபாடோடு அந்த வேலைகளை செய்து நீங்கள் முடிக்கும்போது அதற்குண்டான ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமையும் பொதுவாக உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஒரு கவனம் தேவை ஆறாம் இடத்துல சனி பவான் இருக்கும்போது உங்களுக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஏதாவது ஆக்சிடென்ட்டோ இல்லை விடுறது அந்த மாதிரி ஏதாவது ஒரு விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளாக அமையும் அதற்குண்டான மருத்துவத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் அமையக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் இருக்கு இந்த மாதத்துல நீங்க ஆகட்டும் வியாபாரத்தில் ஆகட்டும் இல்லை ஆகட்டும் நிறைய சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாகவே இருக்கும் சவால்களை சந்திச்சாலும் அதை நீங்க போராடி வெற்றி பெற்று வெளில வருவீங்கன்றது அப்பரப்பட்ட விஷயம் இருந்தாலும் இந்த சவால்களை சந்திக்கிறதுக்காகவே நீங்க கொஞ்சம் துணிச்சலோடும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட வேண்டிய ஒரு காலமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமைது பொதுவா உங்க உடல் நலங்கள்ல நீங்க இந்த ஒரு மாதம் ரொம்ப அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நேரம் உடல் நல்ல அக்கறை காட்டணும் டைமுக்கு சாப்பிடணும் நேரம் தவறி சாப்பிட்றது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே அமையும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் உடற்பயிற்சிகளும் செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பலப்படுத்தி நல்ல ஒரு மேன்மையான உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த அக்டோபர் மாதம் ரொம்ப அவசியமாகவே இருக்கு உங்களுக்கு வண்டி வாகனங்கள் இதில்லாம் போகும்போது பார்த்து பத்திரமா நிதானமாக போகணும் லிஃப்ட்டு கேட்டு போகிறதெல்லாம் வேண்டாம் ஏதாவது ஒரு பஸ்ஸை பிடிச்சி நீங்கள் போங்க தப்பு கிடையாது ஆட்டோ பிடிச்சி போங்க யாருக்கிட்டே யாருக்கூடையாவது லிஃப்ட்டு கேட்டு போயிட்டு அது எதாவது ஆக்சிடென்ட் ஆகி அதில் நீங்கள் அவசரப்பட வேண்டிய ஒரு அவசியம் வேண்டாம் நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னாலும் ரொம்ப கவன சிதைவு இல்லாமல் நிதானமாக பொறுமையாக பார்த்து வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு வர்றது ரொம்ப ஒரு சிறப்பாகவே அமையும் ஆறில் சனி இருக்கிறது உங்களுக்கு விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாகவே அமையும் அதுவரை நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக உங்களுடைய உடல் நலத்தில் பார்த்துக்கிறதுக்காகவாது நீங்க வண்டில பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க ஆரோக்கியத்தை மேம்பட்டு பாத்துக்கங்க உடற்பயிற்சியும் உணவு முறையும் சீர்கெடாமல் பாத்துக்கிறது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடு மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த அக்டோபர் மாதம் அமையும் நீங்க இந்த சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து வெளில வர்றதுக்கு நல்லெண்ணெய் குளியல் நம்ம பழைய அந்த காலத்தெல்லாம் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்லா குளிப்பாங்க ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் பெண்களாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி இந்த நாட்களில் நல்லபடியாக எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க அது என்ன அப்படின்னா வந்து சனி பிரீத்தி சனி பகவானுடைய தொல்லைகள்லேருந்து சற்று விடுபடக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையக்கூடியது தான் இந்த நல்லெண்ணெய் குளியல் அப்படிங்கிறது அப்புறம் சனிக்கிழமைகளில் உடல் முடியாதவங்க உடல் ஊனமுற்றவங்க அனாதைகள் இந்த வயதான முதியவர்கள் இவங்கள்லாம் இருக்கா இல்லைங்க ஆதரவற்ற முதியவர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல இவங்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்யறதுங்கிறது சனிக்கிழமையில் உங்களுக்கு சனி பகவான்லேருந்து ஒரு சனி பகவானுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கான ஒரு பலனாகவும் இந்த மாதிரி செய்கிறது அமையும் அன்னதானம் இருக்கிறதுலே ஒரு சிறந்த தானம் சொல்லுவோம் அந்த அன்னதானம் செய்கிறது உங்களை அக்டோபர் மாதத்துலேருந்து மீட்டி கொடுக்க ஒரு நல்ல ஒரு மாதமாகவே அமைத்து கொடுக்க ஒரு வழிகாட்டும் அப்படின்றத சொல்லி வாழ்த்துகிறேன்